இல்ல, பட்ட கடனத்தை கால்படி கூட மிஞ்சவும் இல்ல. நாம பட்ட கடனத்தை கால்படி கூட மிஞ்சவும் இல்ல.
ஆனா உழுது போட்டு ஆட்டு உரமும் நல்லா போட்டு காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை தீர்க்க காப்படியும் விளையவும் இல்லை.
ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி உழுத ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி உழுத ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி உழுத ரெண்டு மாடு வாங்கி, வட்டி கடை கட்டும் முன்ன நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில, நம்ம ஒரு சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில.
அப்படி அரிசி ஓட்டு கருவாட்டு குழம்பு வச்சு பார்க்க வச்சு தின்னு போட்டா படுத்துக்கிட்டா மத்தியான கதவை தட்டி பார்த்துட்டு நான் கடை பக்கம் போனேன். அந்த களவாணி பையன் மகளை கட்டி வைக்கிறானே.
மூத்த பிள்ளை வயசுக்கு வந்து மூணு நாள் வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
மூத்த பிள்ளை வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு. என்ன சேர்த்து குடும்பத்தில ஏழத்து ஆச்சு, என்ன சேர்த்து குடும்பத்தில ஏழத்து ஆச்சு. என் பெஞ்சாதிக்கு கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு கொண்ட
ஏழத்து ஆச்சு. என் பொஞ்சாதிக்கு குடும்ப கட்டு பண்ணாம போச்சு.
கஷ்டப்பட்டு ஒரு மகனே
கஷ்டப்பட்டு ஒரு மகனே
கஷ்டப்பட்டு ஒரு மகனை காலேஜில படிக்க வச்சேன். கஷ்டப்பட்டு ஒரு மகனை காலேஜில படிக்க வச்சேன். வேலை வாங்க பணம் இல்லாம ரோட்டை சுத்துறேன், வேலை வாங்க பணம் இல்லாம ரோட்டை சுத்துறேன். வேற வேலை ஏது தெரியாமல வீட்டை சுத்துறேன், வேற வேலை ஏது தெரியாமல சைக்கிள் அடிக்கிறேன்.
கஷ்டப்பட்டு ஒரு வயல காலேஜில படிக்க வச்சேன். கஷ்டப்பட்டு ஒரு வயல காலேஜில படிக்க வச்சேன். வேலையத்தி தெரியாமல வீட்டை சுத்துறேன். தெரு வெட்டி பாய பயலு கூட ஊரை சுத்துறேன். வெட்டி வெட்டி தரவ பையன் கூட ஊரை சுத்துறேன்.
அரசாங்க லோடு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன்.
அரசாங்க லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன்.
அரசாங்க லோடு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன். ஆறேழு மாதம் கழிச்சு ஆயிரம் தந்தாங்க. அட அதுல கூட ஐம்பது ரூபாய புடிச்சுக்கிட்டாங்க. சண்டாளைக்கு அதுல கூட ஐம்பது ரூபாய புடிச்சுக்கிட்டாங்க.
ஆறேழு மாதம் கழிச்சு ஆயிரம் தந்தாங்க. அப்ப அதுல கூட நூறு ரூபாய புடிச்சுக்கிட்டாங்க. அதாவது கூட ஐம்பது ரூபாய புடிச்சுக்கிட்டாங்க.
அந்த கட்சி இந்த கட்சி ஆயிரம் ஆயிரம் கட்சி இருக்கு.
அந்த கட்சி இந்த கட்சி ஆயிரம் ஆயிரம் கட்சி இருக்கு.
அந்த கட்சி இந்த கட்சி இன்னும் ஆயிரம் ஆயிரம் கட்சி இருக்கு. எந்த கட்சி வந்து நமக்கு என்ன செய்ய போறாங்க? எந்த கட்சி வந்து நமக்கு என்ன செய்ய போறாங்க? நம்ம கஷ்டத்தை கேட்க இங்க யாரும் இல்லைங்க. ஏழைகளின் கஷ்டத்தை கேட்க இங்க யாரும் இல்லைங்க.
ஆனா உழுது ஓட்டி ஆட்டு உரமும் நல்லா போட்டேன்.
காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை தீர்க்க கால்படி கூட மிஞ்சவும் இல்லை. நாம பட்ட கடனை தீர்க்க கால்படி கூட மிஞ்சவும் இல்லை. உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிச்சம் இல்லை.
கோவணம் கூட மிஞ்சாது.
ஏன் மிச்சம் இல்லை? விளையிற நெல்லை வீட்டுல கொண்டு வந்து அவிச்சு அண்டாவில் அவிச்சு உரல்ல போட்டு குத்தி சாப்பிட்டோம். இன்னைக்கு விளையிற இடத்துலயே திராசை வச்சு நிறுவ நீர்வயலுக்கு போட்டு வயக்காட்டிலே ஊத்தமுட்டா எப்படி கஞ்சி கிடைக்கும்? வீட்டுக்கு வந்து அந்த குடும்பையில போட்டு எடுத்து விதைச்சாவுல நம்ம முன்னேறுவோம். கடலைய பிஞ்சையிலே இடம் ஓட்டுறது, நெல்லை பிஞ்சையிலே இடம் ஓட்டுறது. நம்ம வித்துறோம், நம்ம வாங்க போனா அதுக்கு ஒரு வேலை வைக்கிறேன். என்ன செய்யறது? அப்படிலாம் இருக்கு. கானகத்தில் பாட்டு பாடும்,
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா,
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா, சாமியாரையா, சாமியாரையா.
கானகத்தில் பாட்டு பாடும்
நான் காவல்காரன், நீங்க யாரு?
நாங்க சாமியார் தான், நீங்க யாரு?
நான் கேட்டா சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நான் கேட்டா நீங்க சொல்ல மாட்டீங்களா?
எங்க கேட்டதுக்கு சொல்லிட்டு தானங்க மதுரை மறுபடியும் கேட்பேன்.
ஏங்க சொல்றதுக்கு கேட்டு எதையாவது கேட்க முடியுமா?
கேளுங்க, எதையாவது சொல்ல முடியுமா?
அதுக்குதான் சொல்றதா சொல்லுங்கன்றேன்.
அதான் கேட்கறத கேளுங்க.
நீங்க விவரமா கேட்டீங்கன்னா விவரமா சொல்ல போறேன்.
ஏங்க விவகாரமா கேட்டா விவகாரமா சொல்ல முடியும்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
இப்ப என்ன கேட்க வர்றீங்க?
எதையாவது கேளுங்க.
இன்னையா அவ்வா வீட்டுக்கு போனா நீ தொங்கு நானும் தொங்குன்றது மாதிரி கேளுங்க சொல்லுங்க சொல்லுங்க கேளுங்கண்டா விடிஞ்சு போயிடாதா?
ஆமா,
இப்படித்தான் முந்தா நாள் ஒரு பிரச்சனை நாடகம் நடந்துகிட்டு இருக்கு.
முந்தா நாள்.
உங்களை மாதிரி ஒரு நாரதரை சந்திச்சேன்.
சரி.
முன்னாடி உட்காந்துருக்கு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
சரிங்க.
மணி மூணு இருபது ஆச்சு. வீட்டுல அவங்க அப்பா திடீர்னு இறந்துட்டானா.
நாடகம் நடந்துகிட்டு இருக்கு.
அண்ணன் பேர் ராமசாமி, தம்பி பேர் முனியசாமி.
ராமசாமி முனியசாமி.
முன்னாடி உட்கார்ந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன என்ன காரணம்?
அப்பாவை போய் எரிக்கணுமா புதைக்கணுமான்னு அங்கே போய் வீட்டுல போய் பேசாம முன்னாடி உட்காந்து சண்டை போடுறேன்.
நாடகம் நடக்கிறது அதை போய் பேசுவாங்க.
அண்ணன் சொல்றேன் ராமசாமி, அப்பாவை புதைக்கத்தாண்டா செய்யணுங்கிறேன்.
சரி. சரி.
தம்பி சொல்றேன் எரிக்கத்தாண்டா செய்யணும்.
பெரிய கொடுமையா இருக்கு.
எரிச்சா என்ன புதைச்சா என்ன?
அதுல எரிச்சா என்ன புதைச்சா என்ன?
புதைச்சா பிரச்சனை இல்லை, எரிச்சாத்தான் பிரச்சனை.
ஏங்க என்னங்க எரிச்சா என்ன பிரச்சனை?
எரிச்சா அந்த இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதா?
ஏங்க புல்லு முளைச்சா என்ன முளைக்கணும் அது என்ன பிரச்சனை?
முளைக்காத பிரச்சனை இல்ல, முளைச்சாத்தான் பிரச்சனை.
ஏன் புல்லு முளைக்கிறதுனால என்ன பிரச்சனைங்க?
அந்த புல்ல மாடு திங்குமா திங்காதா?
மாடு திண்டானே தின்னா அது என்ன பிரச்சனை?
திங்காத பிரச்சனை இல்ல, திண்டாத்தான் பிரச்சனை.
மாடு திண்டா அது என்ன பிரச்சனை?
அந்த மாடு சென்னை ஆகுமா ஆகாதா?
ஏங்க சென்னையானா சென்னை ஆளுங்க என்ன பிரச்சனை?
சென்னை ஆகாட்ட பிரச்சனை இல்லையா?
சரி.
சென்னை ஆனாத்தான் பிரச்சனை.
ஏங்க சென்னையானா என்ன பிரச்சனைங்க?
அந்த மாடு கண்டு ஓடுமா போடாதா?
கண்டு போட்டா என்ன போடலன்னா அது என்ன பிரச்சனை?
போடாட்ட பிரச்சனை இல்ல, போட்டாத்தான் பிரச்சனை.
கண்டு போட்டா என்ன பிரச்சனை?
இளங்கொடி ஓடுமா போடாதா?
ஏங்க இளங்கொடி போட்டா என்ன போடலன்னா அது என்ன பிரச்சனை?
போடாட்ட பிரச்சனை இல்ல, போட்டாத்தான் பிரச்சனை.
ஏங்க இளங்கொடி போடுறதுனால என்ன பிரச்சனைங்க?
பால் குடுக்குமா குடுக்காதா?
பால் கொடுத்தா கொடுக்கல என்ன பிரச்சனை?
குடுக்காத பிரச்சனை இல்ல, குடுத்தாத்தான் பிரச்சனை.
பால் கொடுத்தா என்ன பிரச்சனை?
அந்த பாலை குடிச்சா உயிரோட இருப்பானா சாவானா?
உயிரோட இருந்தா செத்தா அது என்ன பிரச்சனை?
இருந்தா பிரச்சனை இல்ல, செத்தாத்தான் பிரச்சனை.
செத்தா என்ன பிரச்சனை?
அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா? மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்துட்டான்.
அந்த கதையை ஆயிடக்கூடாது அப்படின்றீங்க.
கேளுங்க சொல்லுங்க சொல்லுங்க கேளுங்கண்டா எரிக்கிறது புதைக்கிறது மாதிரி ஆகி போயிடும்.
அந்த மாதிரி ஆகி போயிரும்.
எங்க சுத்தி சேவிக்கணும்ல.
ஏன்னா ரங்கனை செவிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அப்பதான் கேட்கிறேன் நீங்க யாருன்னு.
ஏன்னா எங்க சுத்தி இப்ப நீங்க சொன்னது மாதிரியே பாருங்க. ஏன்னா ஆடு ஆடு மேல ஆசைப்படலாம், கோழி கோழி மேல ஆசைப்படலாம், மனுஷன் மனுஷன் மேல ஆசைப்படலாம்.
ஆமா ஆ ஆமா.
ஒரு எலி என்ன பண்ணுச்சு பாருங்க. ஒரு எலி அது அம்மாட்ட சொல்லுது, இந்த உலகத்துல யாரு பெரிய ஆளோ அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
எலி. அம்மா எலிட்ட மக எலி.
இந்த உலகத்துல யாரு பெரிய ஆளோ அவங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டியது. உடனே அவங்க அம்மா சொல்லுது, இந்த உலகத்துல யாரு பெரிய ஆளு? நம்மளுக்கு எல்லாம் வெளிச்சத்தை தர்ற சூரியன் தான் பெரிய ஆள் அப்படின்னு. உடனே என்ன பண்ணிச்சு, சூரியனை கடிக்க வேண்டும். போய் சூரியன் பக்கத்துல போய் போய் நிக்கிற பொழுது சூரியன் கேட்குது, ஏய் இல்ல இங்கே இங்க எதுக்கு வர்ற அப்படின்னு. இல்ல நீ தான் பெரிய ஆளா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அதான் நீ சொல்றதெல்லாம் சரிதே, நான் தான் பெரிய ஆளுதான், ஆனா என்னையும் ஒரு மேல நினைச்சிச்சுன்னா என்னைய வந்து மறைச்சுக்கிறோம். அப்ப மேல என்ன பெரிய ஆள் அப்படின்னுச்சான். அப்ப மேல என்ன பெரிய ஆளா? உடனே மேலத்துக்கிட்ட போய் கேள்வி, நீ தான் பெரிய ஆளா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப மேல சொல்லியிருக்கு, இங்க வா, நீ சொல்றதெல்லாம் சரிதான், சூரியனையே நான் நினைச்சா மறைச்சிருவேன், ஆனா என்னையும் ஒரு காத்து நினைச்சிச்சுன்னா அடிச்சு நீ தூக்கிடும்.
ஒரு காத்து நினைச்சா என்னை அடிச்சு கலைச்சு தூக்கிடும், காத்து தான் பெரிய ஆள் அப்படின்னு. அப்படியா அப்ப காத்த கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு போய் காத்துக்கிட்ட போய் நின்றுருக்கு. இப்ப காத்து கேட்டிருக்கு, என்ன வரும், ஏன் அப்படி வந்து நிக்கிறேன்னு? இல்ல நீ மேகத்தை எல்லாம் கலைச்சிருவியா, நீ தான் பெரிய ஆள்றாங்க, உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அப்பதான் காத்து சொல்லிச்சான், நான் மேகத்தையே கலைச்சிருவேன் பெரிய ஆள்தேன், ஆனா ஒரு மஞ்ச ஒரு குட்டியச்சவர் இருந்துச்சுன்னா என்னால தள்ள முடியல. ஆனா ஒரு எலி நினைச்சிச்சுன்னா அந்த குட்டியச்சவரை ஓட்ட போட்டு அங்கிட்டு போயிருது. அப்ப எலிதான் பெரிய ஆள் நினைச்சான், எலி எலிய கட்டிக்கிருச்சான்.
அப்ப எலிக்கு எலியத்தான் கட்டணும்.
பாத்தீங்களா எங்க சுத்தி கடைசியில பாத்தீங்களா எங்க வந்துருச்சுன்னு?
அப்ப வல்லவனுக்கு வல்லவன்.
ஆமா, அந்த மாதிரிலாம் இருக்குங்க. வையாத்திரை இருப்பான்னு சொல்லிருக்காங்க இல்லையா?
அப்ப நான் தான் பெரிய ஆளுன்னு யாரும் சொல்லக்கூடாது.
உண்மைதானே, உண்மைதானே.
எதுக்கு எதை செய்யணுமோ அதைத்தான் செய்யணும். இப்படித்தான் மூணு பேர் இருந்திருக்காங்க.
எங்க
ஆமா, மூணு பேர் யார் யார் தெரியுமா? நம்ம இந்தியாக்காரன், ஆஸ்திரேலியாக்காரன், ஜப்பான்காரன், மூணு இன்ஜினியர்.
சரி, மூணு பேரா?
அமெரிக்காவுல ஒரு ஏவுகணை இயங்கலையாம்.
சரி,
ஏவுகணை இயங்கணும்னா அமெரிக்காவுடைய அதிபர் ஒபாமா.
ஆமா, ஒபாமா ஒபாமா.
ஒபாமா அவர் என்ன செஞ்சிருக்காரு?
சரி,
ஏவுகணை நாயகர் என்றால் யாரை சொல்லுவாங்க?
நம்முடைய ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் இல்லையா?
அப்துல் கலாம் ஐயா.
ஆமா ஆமா.
உடனே ஒபாமா அப்துல் கலாமுக்கு போன் பண்ணி, ஐயா எங்க நாட்டுல ஏவுகணை இயங்கல, நீங்க மூணு நாட்டு இன்ஜினியரை உங்க கைவசம் இருக்கான், உடனே அமெரிக்காவுக்கு அனுப்புங்கன்ட்டார்.
சரி, ம், சரிங்க, சரி,
இவங்க மூணு பேரும் அமெரிக்காவுல போய் இறங்கிட்டாங்க.
ஆ,
இவர் அப்துல் கலாம் சொல்லிட்டாரு, எப்படினாலும் இந்த ஏவுகணையை இயக்கிறணும்.
சரி,
இவங்க போய் அமெரிக்காவுல இறங்கி ஒரு மாசமா அந்த ஏவுகணை வேலை பார்த்து ஏவுகணையை இயக்கிட்டாங்க.
ஆ, சரி, ஆ,
இயக்குன உடனே அமெரிக்காவே கோலகாலமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஆ, சரி, பரவாயில்லையே.
இயங்காத ஏவுகணை இயங்கிருச்சுன்னு ஒபாமா சொல்றாரு, அந்த மூணு இன்ஜினியரையும் வெள்ளை மாளிகைக்கு கூப்பிடு, அந்த மூணு பேருக்கு என்னென்ன கேட்டானோ கொடுத்துறியான்னு உத்தரவிட்டார்.
ஆ, எப்படி? ஆ, சரி அப்படின்னு சொல்லிட்டாரு.
மூணு பொறியாளரும் இன்ஜினியரும் போயிட்டாங்க வெள்ளை மாளிகை.
சரிங்க, ஆ, சரி, ஆ,
முதல்ல யார் போறா தெரியுமா? ஆஸ்திரேலியாக்காரனை கூப்பிட்டார். உனக்கு என்னையா வேணும்? ஒரு மாசமா இப்படி பாடுபட்டு வேலை பார்த்திருக்க.
ஆ,
அவன் உடனே ஆஸ்திரேலியாக்காரன் கேட்டிருக்கான், எனக்கு ஒரு ரெண்டு ரூம் நிறையா வெறும் தங்கமா வேணும் இருக்கான்.
சரி, ஆ, இங்க பாருங்க அவன் கேட்டது.
ஆமா, ஒரு லட்ச ரூபா வருதுல்ல ஒரு சரி, ரெண்டு ரூம் நிறைய தங்கத்தை கொடுத்துருட்டார்.
ஓ சரி, ஆ, அவனை கூப்பிட்டு, ஆ,
அடுத்து யார் தெரியுமா? ஜப்பான் நாட்டுக்காரன். உனக்கு என்னையா வேணும்? எனக்கு ரெண்டு ரூம் நிறைய வெறும் கரன்சி நோட்டு பணமா வேணும்.
அவன் பணமா வேணுமா கேட்கிறியா?
ரெண்டு ரூம் நிறைய பணத்தை கொடுத்துருட்டார்.
சரி, ஆ, சரி, அவன் ரெண்டு பேரும் கேட்டியா உனக்கு என்ன வேணும்?
மூணாவது ஆள் யாரு? நம்ம இந்தியாக்காரன் போறேன். உனக்கு என்னையா வேணும்? ஆமா, எனக்கு ஒண்ணு வேணாம் ஐயா, அந்த நாலு ரூமையும் பூட்டிட்டு சாவியை மட்டும் என்கிட்ட கொடுங்கன்ட்டான்.
ஆ, ஆ, பாத்தீங்களா மொத்தமா இவன் கேட்கிறியா? அப்படி இருக்கு.
அப்ப எங்க போனாலும் சமாளிக்கும் திறமை வேணும்.
உண்மைதானே, சபைக்கு வரக்கூடாது அப்படின்னாங்கல்ல, ஏன் இருந்தே புண்ணியம் இல்ல.
சத்தம் இல்லாதவன், சமாளிக்க தெரியாதவன் உலகத்துல இருந்தே புண்ணியம்.
ஆமாங்க, சரிங்க.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
என்ன கேக்குறீங்களா? நான் மேலூர்ல இருந்து வர்றேன்.
இவ்வளவு தெளிவா பேசல. மேல மேலூர்னா அவர் முனியாண்டி பையனா?
சரிங்க சரிங்க சரிங்க. இல்லைங்க, மேலூர்ல முனியாண்டி மயம் கிடையாதுங்க. முனியாண்டிக்கு முனியாண்டி மயம் கிடையாதுங்க. ஆக பிரம்மா மயங்க
மேலூர்ல எது பிரம்மா?
இருக்காருல்ல.
பருத்தி பால் கடை வச்சிருக்காரா உங்க அப்பா?
அவர் இல்லைங்க, எங்க அப்பாவுடைய வேலையே வேற வேலைங்க.
மாட்டுத்தாவணி ஒத்த கடை மேலூர், அந்த மேலூர் தானே?
இல்லைங்க, நான் எந்த மேலூர் சொல்றேன்? மேல இருக்கிறதுக்கு பேர் மேலூருங்க. ஏன்னா அதலம் இதலம் சுதலம் ரசாதலம் தராதலம் பாதலம் சொல்லக்கூடிய கீழே உள்ள லோகங்கள் ஏழு. பூலோகம், பொருலோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம் சொல்லக்கூடிய மேலலோகம் இருக்கு இல்லையா?
அந்த இடைய மேலூரா? அந்த மேல அந்த மேலோகத்தை சுருக்கி
அது கிடையாதுங்க. மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு.
சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறிய. இப்ப மேலோகத்தை சுருக்குனா அப்ப பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
உண்மைதானே? மேலூர். டாய், பூலோகத்தை சுருக்குனா பூலோகம் தானே வர்றேன்.
நீங்க தானே இப்ப மேலோகத்தை சுருக்கி மேலூர் நீங்க.
அப்படி இல்லைங்க. ஏன்னா எல்லாமே எதுக்கு போனா சரியா இருக்கும்லங்க.
ஓ, பகல், பள்ளம், துன்பம்.
ஏன்னா இரவுன்னா பகல், மேடுன்னா இன்பம்னா அப்படி இருக்கு இல்லைங்களா?
ஆமா, மகிழ்ச்சின்னா துன்பம் தான்.
ஆக மகிழ்ச்சின்னா துன்பம் தான்.
ஆமா, மேலன்னா கீழே.
பாத்தீங்களா? இப்படி இருக்கு இல்லைங்களா? அப்ப மேலன்னா கீழே. அப்ப மேல இருக்க மேலூர்னா நீங்க கீழே இருக்கிற கீழூர் தானே சொல்லணும்.
நான் பூலூர் சொன்னோம், கீழூருக்கு வந்திருக்கேன்.
ஆமாங்க, ஆமா ஆமா, கீழூர் வந்திருக்கேன்.
நீங்க வந்தது குட்டியானையா சேராட்டவா?
கிடையாதுங்க, ககன மார்க்கமாக வர்றது.
ககனம்.
ஆமா,
இப்ப நீங்க வருவது போவது யாருக்கும் தெரியாது.
ஆகாய மார்க்கமாக காற்றோடு காற்றாக வருபவன் நான்.
நினைச்ச மாத்திரத்துல.
நான் வர்றது யாரு போறது யாருக்குமே தெரியாது. நினைத்த மாத்திரத்தில் ஈரியல் வயிறால லோகம் சுத்தி வர்றேன்னா அது நான் தான்.
உங்க பேரு
நாரத மகாமுனிவன்.
என்ன சொன்னீங்க?
நாரதன்.
நாரத மகரிஷியா?
ஆமா ஆமா.
அடடடடடட, உங்களை பார்க்க கொடுத்து வச்சிருக்கணுமே.
என்னங்க சாதாரணப்பட்டவனா?
நீங்க நீங்க போகாத புராணமே கிடையாது.
ஏன்னா உண்மைதானுங்க. ஆக பதினெட்டு புராணம் இருக்கு பாத்தீங்களா? அதுல அந்த எல்லா புராணத்திலையும் இருக்கக்கூடியவன் நான் தான்.
அதே மாதிரி நீங்க போகாத பொம்பளே கிடையாது.
போகாத நிறைய போயிருக்கேன்.
யாரார்ட்ட போனீங்க?
ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, ரதி, ஆக மகாலட்சுமி, காயத்ரி, சாவித்திரி, நளாயினி.
ரதி தேவிக்குமா?
ஆமா போனல.
ஆ போன்ட்டீங்க.
ஆமா
சாவித்திரி.
ஆமா போன நான் தானே.
இப்ப ஜெமினி கணேசன் எங்க போனாரு?
டாய், நான் எந்த சாவித்திரி சொல்றேன்?
எந்த சாவித்திரி?
சத்தியவானுடைய மனைவி சாவித்திரி.
சத்தியவான் மனைவி.
ஒரு வருஷத்துல புரு விஷயம் செத்து போவான்னு தெரிஞ்சும் தீர்க்க சுமங்கலி பவா சொன்ன காரணத்தினால யமனுடைய போராடி வாதாடி தன் கணவனை மீட்டுக்கிட்டு வந்தாளே
இறந்த உயிரை மீட்டினால
சாவித்திரி. அங்க போய் காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நான்.
அந்த சாவித்திரியா?
ஆமா ஆமா ஆமா.
நான் பூலோக சாவித்திரி நினைச்சேன்.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமா.
ஆ சரி, உங்களுக்கு தொழில்
என்னுடைய தொழில் கலகம் செய்வது.
நல்லா இருக்கிற ஊர்கள்ல சண்டை இழுத்து விட்டு போறது.
அப்படி இல்லைங்க. ஆக கலகம் இருந்தா தான் நியாயம் இருக்கும். ஏன்னா முதியோர் சொல்லும் முதிர்ந்த நெல்லிக்கனியும் ஒண்ணுவாங்க, துணக்கும் பின்னாடி இனிக்கும்.
முன்னாடி பின்னாடி ஆரம்ப கலகம் மாதிரி தான் தெரியும், முடிவுல நன்மை.
ஆமாங்க, முடிவுல நன்மையா இருக்கும்.
அப்ப நற்கலகம் பண்ண வந்திருக்கு.
உண்மைங்க.
அப்ப நாங்க ஊர்கள்ல கத்தி எடுத்து கலகம் பண்ணா, நாங்க அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா, நாங்க கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்க கல்லெடுத்து எரிஞ்சுக்கிட்டா, அப்ப நீங்க தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
நான் புத்தியால கலகம் பண்ணுவேன், என்னுடைய அறிவினால கலகம் பண்ணுவேன். நான் அன்பால கலகம் பண்ணுவேன். நான் சொல்லாத கலகம் பண்ணுவேன். டேய் டேய் டேய், என்னையா சொல்ல வர்றீங்க?
நானும் சுருக்கிட்டேன்.
சரி,
நீங்க மேல ஒத்த மேலூர்னு சுருக்கினே இல்ல, உங்களை நான் அஞ்செழுத்துல சுருக்கிட்டேன்.
ஆமா, அப்படியா?
ஆமா.
எப்படி சொன்னீங்க?
இப்ப சிவபெருமானுக்குள்ள மந்திரம் எது?
நமச்சிவாய் ஐந்தெழுத்து.
நமசிவாய எத்தனை எழுத்து? அஞ்சு எழுத்து. ராமஜெயம் எத்தனை எழுத்து?
ராமஜெயம் ஐந்தெழுத்து.
A E I O U vowels எத்தனை எழுத்து?
ஐந்தெழுத்து.
நான் சொன்னது அஞ்சு எழுத்து.
சரிங்க, சரி,
ஊனாண்டா உலகம், சூனாண்டா சுற்றுவது, போனாண்டா பொது, நானாண்டா நலம், தோனாண்டா தொண்டன்.
சரி, ஓ,
உலகம் சுற்றும் பொது நல தொண்டன்.
அட என்ன அழகா சுருக்கி நல்லா சுருக்கி உலக சுற்றும் போது நல்லா தொண்டேன்றத நல்லா அழகா சொன்னீங்க.
ஊனா சூனா போனா நானா தோனா.
இப்படிதான் நான் வர்ற வழியிலே சொன்னாங்க. ஏன்னா எத்தனை பேர் இருந்தாலும் கூட அந்த ஊருக்கு சண்மாரா சண்முகராஜா ராயா மூணா பூனான்னு சொன்னாங்க. சரியா இருக்குங்க. என்ன
மூணா பூனாவா?
வர்ற வழியில கேள்விப்பட்டுங்க இருந்துட்டு போது அவங்க சொன்னா தானே சொல்ல முடியும்.
கையில பாருங்க எந்த நெஞ்சு கம்முண்டு. மூணா பூனாண்டா அர்த்தம்
அந்த ஊர்ல அவர் தான் மூணா புனா அப்படின்னாங்க. என்னையா மூணா புனா அப்படின்னா இந்த ஊருக்கே நீங்க தான் முக்கியமான புள்ளி.
உசிறு போய் உசிறு வந்திருக்கியா? நான் மூணா பூனாண்டா என்ன? உங்களை கூட பாண்டி மைக் செட்டு ஓடன்னு சொன்னார்.
என்ன சொன்னாரு?
நீங்க ஒரு கேனா பூனான்னு
டேய் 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 டேய், என்னையா நீங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
தவறா சொல்ல.
அது என்ன கேடா புனான்னா?
கேனாண்டா கேட்டு, பூனாண்டா புரிஞ்சு, கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க.
பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க. நீங்க இப்படி பேசுனா பாக்குற பொழுது ஆனா நீங்க தான் சூனா சூனா வருது நீங்க போல தெரியுது.
என்னையா ரெண்டு சூனா சொல்றீங்க?
இல்ல சுறுசுறுப்பா பேசுறது மாதிரி அப்படி சொல்ல வரேன்.
சுறுசுறுப்பு.
சுறு சுறுப்பு சூனா சூனா.
ஆஹா, எல்லாத்தையும் சுருக்கிட்டேயே.
ஆமாங்க ஆமாங்க. சரிங்க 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 சரிங்க.
உங்க அப்பா உங்க அப்பா பேரு பிரம்மதேவன்.
அப்பா பிரம்மதேவன். ஆமாங்க.
அவருக்கு தொழில் படைப்பு, சிருஷ்டிகர்த்தா.
படைப்பு. ஆமாங்க. இந்த உலகத்துல எறும்பு முதல் எண்பத்தி நாலு ஜீவராசியை படைக்கிறது யாருன்னா எங்க அப்பா.
விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது.
எங்கப்பா எங்கப்பா எங்கப்பா?
புல்லுக்கு எத்தனை அறிவு?
ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, ஏழறிவு, எட்டாம் அறிவு.
புழு பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய பறவைகளுக்கு, விலங்குக்கு, மனிதர்களுக்கு, உங்களுக்கு, தெய்வங்களுக்கு எட்டறிவு.
ஆமாங்க.
அருமையான. அப்ப நடந்தது, நடக்க போறது, நடந்து கொண்டிருக்கிறது.
ஆக மூன்று காலத்தை உணரக்கூடியவன் நான். அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராத்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வச்சித்தம் சொல்லக்கூடிய எட்டு வகை சித்துக்களை கற்றறிந்தவன். என்னால நினைச்சா கூடு விட்டு கூடு வாய முடியும்.
நீங்க கூடு விட்டு கூடு வாய்வீங்க, நாங்களும் செத்து கத்து, நாங்க வீடு விட்டு வீடு வாய்வோம்.
ஆமா ஆமா. என்ன செய்வீங்க? நான் சிறுச பெருசாக்குவேன், பெருசு சிறுசாக்குவேன். ஆமா, நடப்பேன், நெருப்ப குடிப்பேன்.
தண்ணி மேல நெருப்பு. இவ்வளவு சித்து கற்றுக்க வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்திருப்பேன்.
என்ன சித்துக்களை எல்லாம் கற்றறிஞ்சவன் நானு.
செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்பேன், வந்ததால் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன்.
சரி, ஆமா, அதுக்கு என்னன்னா அதுக்கு அதான் இருக்கும்.
இதுக்கு என்ன விளக்கம்?
வேற என்ன என்ன சொல்ல வரீங்க?
சித்துக்களை கத்திருக்காராம் சொல்லுங்க.
என்ன சொன்னீங்க இப்ப? என்னமோ இல்ல ஏதோ வசனம் மாதிரி பேசுனீங்க.
அதுக்கு அதான் இருக்கும். வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்திருப்பேன்.
சரி,
செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்பேன். வந்ததால் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன். இதுக்கு என்ன விளக்கம்?
ஏ இது வரைக்கும் நல்லா தானே போச்சு.
என்ன கோணலாவா போகுது?
நீ அது திரும்ப சொல்றதே பெரிய வேலையா? நீங்க சொன்னதை திரும்ப சொல்லணும்னாலே
கம்போல சண்முகராசா தான் வேணும்னு போட்டாங்க. நாரதர் கீழே ரங்கிய ஜெயபாண்டி தானே வேணும்னு போட்டாங்க.
இப்ப நீங்க சொல்றதே திரும்ப சொல்றதே ஒரு பெரிய விஷயம்.
திரும்ப சொல்றதுலாம் கிடையாது.
சரி, எங்க வெட்டிதான் ஒருத்தன் செத்து போவேன், வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்திருப்பேன்.
இதுக்கு என்ன விளக்கம்? ஆமா,
என்ன விஷயமா இருக்கும்? சரி இருக்கட்டுங்க, அதை நம்ம பேசிக்கிடுவோம். இப்ப என்னுடைய விவரத்தை கிடைக்கல. நீங்க யாருங்க?
எங்க
அப்பா உங்க அப்பா யாருங்க?
எங்க சங்கத்துல போய் பேசவா?
இல்லைங்க பேசிக்கிறோங்க.
வேம்பங்குடி மூலக்கரைப்பட்டி காசு அங்க போய் பேசினா காசு மச்சரா கொடுப்பாங்க.
அப்படியா? சரி, இங்க பாருங்க, நீங்க எப்படி கேட்டீங்கன்னா அப்புறம் நான் ஏதாவது உங்களை கேட்கிற மாதிரி வரும்.
என்னமோ சொன்னது மாதிரி இருக்கு, நல்லா போச்சு. நாக்க புடுங்கிறது மாதிரி கூட கேளுங்க, பதில சொல்லிட்டு கேளுங்க.
அப்படியா? அப்படியா? அத பதில சொல்லிட்டு கேட்கலாம்ல, அந்த தைரியம் இல்லை உங்களுக்கு?
அது இருக்கு.
சரி பாப்போங்க. இப்ப வெட்டியதால் சாகவில்லை, வெட்டா விட்டால் செத்திருப்பேன். செத்ததால் சாகவில்லை, சாகவிட்டால் செத்திருப்பேன். வந்ததால் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன் அப்படின்னு கேட்டிருக்கீங்கல்ல. வேற ஒண்ணும் இல்லைங்க. ஒருத்தர் என்ன பண்றாரு, இப்ப நம்ம ஊர்ல இருந்து வேம்பங்குடியில இருந்து நரிக்குடிக்கு அப்படியே குறுக்கு பாதையில, வயல் வழியில குறுக்கு பாதையில நடந்து போறாரு.
வேம்பங்குடியில இருந்தா
எப்ப? ராத்திரி, நல்ல அமாவாசை இருட்டு, குறுக்கு வழியில நடந்து போறாரு. இப்படி நடந்து போகிறார் பாருங்க. அப்படியே போய்கிட்டு இருக்கிற பொழுது அந்த போற வழியில ஒரு பாங்கிணறு, தந்தரையான, ஆமா தண்ணி இல்லாத பாங்கிணறு இருக்கு.
தண்ணி இல்லாத கிணறு
இவர் போய்கிட்டு இருக்கையிலேயே மேகமெல்லாம் ஒரு மாதிரியா கூடுது. மேகமெல்லாம் கூடணும்னு இவர் அந்த இருட்டுல வேகமா போய்கிட்டு இருக்கிறார் பாருங்க. போய் போய்கிட்டு இருக்கிற நேரத்துல தந்திரையான ஒரு பாங்கிணறு, அங்க போய் கால் எடுத்து வைக்க போறாரு. மின்னல் வெட்டுச்சுங்க.
பளிச்சுன்னு
பளிச்சு மின்னல் வெட்டணும்னு அந்த வெளிச்சத்துல பாக்குறாரு, முன்னாடி கிணறு. ஆஹா அப்படின்னு கால் எடுத்து வச்சவர் திரும்ப எடுத்துக்கிட்டாங்க. ஆழமான கிணறு. ஆக விழுந்திருக்காரு, என்ன ஆகும்?
செத்திருப்பாரு.
செத்திருப்பார். ஆக வெட்டியதால் சாகவில்லை, மின்னல் வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்திருப்பேன்.
அல்ல,
மறுபடியும் போய்கிட்டே இருக்காருங்க. போய்கிட்டே இருக்கீங்கள
செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்து.
ம் செத்திருப்பேன். ஐயா போய்கிட்டே இருக்கிறார். போய்கிட்டே இருக்கையில ஒரு வரப்புல நடந்து போகையில நெருக்குன்னு மிதிச்சிட்டார். என்னடா நெருக்குன்னு அப்படின்னு சொல்லி அப்படி பாக்குறாரு. பெரிய பாம்புங்க, சரியான பாம்பு. காலுக்கிட்ட என்னடா நெருக்குது அப்படி புடிச்சு பாக்குறாரு. பெரிய பாம்புங்க, நல்ல பாம்பு, பெரிய பாம்பு, கருணாகம். ஏன்னா அது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி இது பாக்குற பொழுது அவா பாம்படா மிதிச்சு விடுன்னு பாக்குறாரு. அந்த பாம்பு செத்த பாம்பு.
ஆக செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்ப.
சாகவில்லை.
உயிரோட இருந்திருந்தா
அந்த பாம்பு அடிச்சு இவர் செத்திருப்பார்.
பாத்தீங்களா? அப்படியே அதுக்கப்புறம் வர்றாருங்க. வர்றவர் பாருங்க, ஒரு வாய்க்கால கால்வாயை கடந்து போகணும். பாருங்க, இந்த மேகம் மின்னல் வெட்டுல கூடுதல மழை அடிச்சு ஊத்தி சரியான மழை பெஞ்சு தண்ணி பெருகி வெள்ளப்பெருக்கு எடுத்து அப்படியே அந்த கால்வாய் நிறைய வருது. இவரால இறங்கி போக முடியல.
ஆஹா.
அப்ப இதே மறுநாள் போனதுக்கு பின்னாடி வீட்டுல கேட்கிறாங்க, என்ன ஏப்பா என்ன காரணம் ஏன் வரல அப்படின்னு உடனே அப்பதான் அவர் சொல்றாரு, வந்ததால் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன். மழை பெஞ்சு தண்ணி வெள்ள வந்ததால் நான் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன் அப்படின்னு அவர் சொன்னாருங்க. நீங்க கேட்ட விஷயத்துக்கான பதில் தாங்க.
பலே பலே பலே.
அம்மட்ட வரையில நோண்டி நொங்க எடுத்து இப்படி படிச்சுட்டு வரணும்.
சரி, அப்ப ஏத்துக்கிறீங்களா?
ஏத்த உண்மை ஏத்துக்கிறதான் வேணும்.
சரிங்க சரிங்க சரி. ஆக நீங்க கேட்ட விஷயத்துக்கு நான் முதல்ல சொல்லியிருக்கேன், அது சரிங்களா?
சரிங்க.
இப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு தொழில் என்னங்க?
எனக்கு தொழிலா?
ம்,
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல்.
திணைக்காடு காப்பதும் உங்களுடைய குல வழக்கம், அதோட வேட்டையாடுவதும் உங்களுடைய குல வழக்கம்.
வேட்டைக்கு போவான்.
வேட்டைக்கு போவீங்கல்ல, இது உங்க தொழில் தானே?
ஆ ஆமா.
இப்ப நான் கேட்கிறேன், ரெண்டு பேர் ரெண்டு பையன் வேட்டைக்கு போனாங்க. போன இடத்துல அடிச்சது மூணு புறா. என்னங்க,
ரெண்டு பேர் ரெண்டு மையன்.
ரெண்டு பேர் ரெண்டு பையன் வேட்டைக்கு போனாங்க.
சரி.
வேட்டைக்கு போன இடத்துல அடிச்சது மூணு முயல்.
ஆ.
வீட்டுக்கு திரும்பி வரையில ரெண்டு அப்பங்கையிலையும் முயல் இருக்கு, ரெண்டு மயங்கையிலையும் முயல் இருக்கு. எப்படி சொல்லுங்க?
ஐயோ, பைத்தியம்.
கேள்வி தெரிஞ்சா கேட்கணும், தெரியாட்ட கேட்கணும்.
ஏன் என்ன?
போனது ரெண்டு பேர் ரெண்டு மையன், அப்புறம் அடிச்சது மூணு முயல், அப்புறம் எப்படி ரெண்டா பேர்?
அவன் ரெண்டு பேர் ரெண்டு மையன் அடிச்சது மூணு முயல். வீட்டுக்கு திரும்பி வரையில ரெண்டு அப்பங்கையிலையும் முயல் இருக்கு, ரெண்டு மயங்கையிலையும் முயல் இருக்கு.
இந்த ஓட்டுலாம் என்கிட்ட ஓட்டாது.
ஏன் நீங்க மட்டும் வெட்டியதால் சாகவில்லைன்னு இருக்கிற பொழுது இதுக்கு பதில் இருக்காதா?
நான் கேட்கறதுக்காண்டி இதைத்தான் கேட்கல, எதையும் கேட்கணும் கேட்கக்கூடாது.
அப்படி எதையும் கேட்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
அப்படி ஒரு அதாவது என்ன ஒண்ணு சொல்றேன் தெரியுமா?
என்னங்க?
இந்த நாடகம் வள்ளி திருமண நாடகப்படி எனக்கு கேட்கத்தான் தெரியும், சொல்ல தெரியாது.
சரி, ஏன் கேட்க தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் சொல்ல தெரியாது?
ஏன் சம்பளம் உங்களை விட இருநூறு நான் குறையாத்தான் வாங்குறேன்.
அப்ப நீங்க கேட்காம பேசாம ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, அதை மட்டும் கேட்டவரும் இல்லைங்க.
சரி சரி விடுங்க, பேசிக்கிடுவோம் நாளைக்கு. வேர்ல போகையில. உங்க அம்மா பேர் என்ன?
அப்ப நாளைக்கு எங்க அம்மா வேற கலைவாணி.
களவாணி மயனா?
ஆமா, நீங்க பெரிய கோடீஸ்வரி மையன், நாங்க பெரிய களவாணி மையன். அது சொல்லுங்க எப்படி வந்துச்சுன்னு. ரெண்டு பேர் ரெண்டு மையன் கையில எப்படி முயல் வந்துச்சு?
ரெண்டப்ப என்னங்க பெரிய குழப்பமா இருக்கு. போனதே மூணு பேர் தாங்க.
நல்லா யோசனை பண்ணுங்க. ரெண்டு பேர் ரெண்டு மையன்
ரெண்டு பேர் ரெண்டு மையம் வேட்டைக்கு போறாங்க.
ஆமாங்க, மூணு முயல்.
அடிச்சது மூணு முயல். வரும்போது ரெண்டு அப்பன் கையில முயல்.
ஆமா, ரெண்டு மயங்கையிலையும் முயல்.
இப்ப போனது மூணு பேர் தான்.
ஆமாங்க, எப்படி சொல்றீங்க?
இப்ப உங்களுக்கு அப்பா நானு ஒரு அப்பா, எனக்கு அப்பா மைக் செட்டுக்கார தம்பி,
சரி, ஒரு அப்பா, ரெண்டப்பா.
ரெண்டு அப்பா வந்துருச்சா?
ஓ
மைக் செட்டுக்காருக்கு நான் மயன், ஒரு மயன், எனக்கு நீங்க மயன், ரெண்டு மயன் வந்துருச்சா?
சரி, ரெண்டு மையன்.
அப்ப ரெண்டு அப்பா ரெண்டு மயன். போனது மூணு பேர் தான், அடிச்சது மூணு முயல் தான்.
அப்ப மூணு பேரு, மூணு பேர் போனது. அப்ப தாத்தா, மகே, மூணு பேர் தான் போயிருக்காங்க.
பேர போயிருக்கேன்.
அப்ப ரெண்டு பேர் ரெண்டு பையன். பரவாயில்லைங்க. அப்படி கொஞ்ச நேரம் ஆனாலும் யோசிச்சு நல்லா பதில் சொல்றீங்க. ஆமா, அம்மா பேரு கலைவாணி.
கலைவாணி அவங்களுக்கு தொழிலு,
கலைவாணி அவங்களுக்கு தொழிலு ஏன்னா இந்த நாவுக்கரசி சொல்லி அதிபதி. உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிரெழுத்து இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று, இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழத்துக்கு சொந்தக்காரி எங்க அம்மா சரஸ்வதி.
உங்க அப்பாவுக்கு தொழிலு சிருஷ்டிகர்த்தா, எல்லாத்தையும் படைச்சாரு.
எங்க அப்பாவுக்கு படைப்பு. ஆமாங்க, எல்லாத்தையும் படைக்கிறது எங்க அப்பா.
எங்க வீட்டுல எங்க அப்பா படைச்சது, எங்க அம்மா படைச்சது, என்னைய படைச்சது.
எங்க அப்பா, எங்கப்பா, எங்கப்பா.
அப்ப எங்க அப்பா வீர சோழன் சண்டைக்கு போயிட்டானா?
அப்படி இல்லைங்க. ஏன்னா தண்டத்துக்கு உழைக்கிற உங்க அப்பன், பிண்டத்தை பிடிச்சி போடக்கூடிய எங்க அப்பன், ஊரறிய உழைக்கிற உங்க அப்பன், ஒருத்தருக்குமே தெரியாம உழைக்கிறவன் தான் எங்க அப்பன்.
ஓ, மேல இருந்து மேல இருந்து செய்யறது இல்லைங்க, மேல இருந்து செய்யறது, கீழ இருந்து செய்யறது.
உங்க அப்பா. மேல இருந்து செய்யறது எங்கப்பா, உங்க அப்பா,
இப்ப பூமாதேவிங்கிறது நிலம் யாரு?
உங்க அம்மா,
இதுல உழுது தண்ணி பாய்ச்சறது, விதை போடுறது.
உங்க அப்பன். அது விதை போடுறதா? இப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, உங்க அம்மா வந்து ஒரு வயல் மாதிரி, நிலம் மாதிரி.
நிலம்
இந்த நிலத்தை சீமை கல்லது எல்லாம் முளைக்காம சுத்தம் பண்றது யாரு தெரியுமா? உங்க அப்பா. சுத்தம் பண்ண நிலத்துல உழுவுறது யாரு தெரியுமா?
யாரு?
உங்க அப்பா.
சரி,
உழுகுற நிலத்துல தண்ணி வாய்ச்சது யாரு தெரியுமா?
எங்க அப்பா.
உங்க அப்பா. உழுது தண்ணி மட்டும் பாய்ச்சினா போதுமா? அதுல விதைய போடக்கூடியது எங்க அப்பா. ஆமா, கிடையாது.
வித்து இல்லாத சம்பிரதாயம் இல்லை.
இந்த எங்க வீட்டுல உங்க அப்பா விதை போட்டாரு.
ஆமா,
நாங்க நம்பிராசனுக்கு ஏழு பேர் பிறந்துட்டோம்.
சரிங்க.
ஒவ்வொரு குடும்பங்கள்ல கணவன் மனைவி திருமணமாகி நாற்பது ஐம்பது வருஷமா குழந்தை இல்லாம இருக்குல்ல, அங்க என்ன உங்க அப்பாவுக்கு டவர் கிடைக்கலையா?
ஆமா, அப்படி இல்லைங்க. ஏன்னா என்ன போல வாழ்க்கை நாங்க.
உண்மை.
ஆக நல்லது செஞ்சா நல்லது நடக்கும்.
நல்லது நடக்கும், வினை இருக்கணும், வினை இருக்கணும்.
வினை விதைத்தால் அதனால திணை விதைத்தால் திணை இருப்பேன், வினையா இருக்கிறவன் வினையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க இல்லையா?
வச்சவன் வழி தெரிஞ்சவன், உப்ப தின்னவன், தப்பு செஞ்சவன்.
எடுக்கணும், நடக்கணும், தண்ணி குடிச்சாகணும், தண்டனை அனுபவிச்சா தீரணும்,
நாம் நல்லது செஞ்சாதான் நம்ம சந்ததிகள் நல்ல நல்ல விளக்க சாமி.
நல்லது நடக்கும். ஆமா, சரி சரிங்க.
உங்களை பத்தி விசாரிச்சு
என் பேர் வீரத்தேவன், எங்க அப்பா பேரு நம்பி, அம்மா பேரு நங்கை மோகினி.
வீரத்தேவே, உள்ள ஒரு சத்தம் கேட்டுச்சு.
ஒரு சத்தமா ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க,
ஓ, ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்கிறாங்க. நீங்க என்ன பண்றீங்க?
வெளியே இருக்கேன்.
எத்தனை நாளா?
ஒரு வாரமா திருத்திரியா
எப்படி இருக்கு? டாய், அவ உள்காவல், நீ வெளிக்காவல். உள்ள இருக்கிறது ஆண்பாளா பெண்பாளா?
சீம்பாலு.
இல்ல ஆணா பெண்ணான்னு கேட்டேன்.
பெண்கள் ஒன்று என் கூட பிறவாத சகோதரி,
பெண்கள்னா யாராரு? கூட பிறவாத சகோதரி. இன்னொன்னு
நான் கூடுவதற்கு பிறந்தவள்.
செய்கையே சரியில்லையே.
இயலிசை நாடகம்.
ஏழி.
ஏங்க, கூடி பிறந்தவள், கூட பிறந்தவள், கூடு பிறந்தவள், இப்ப மூணு பேர் இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆமா, பாத்தீங்களா? மூணு பேர் இருக்காங்க.
இப்ப கூடி பிறந்தவள் தான் நானும் என் மனைவி கூடுனதால பிறந்தவள் மகள்.
இப்ப மக, ஆக கூடி பிறந்தவள் யாருன்னா மக.
மகள்.
ஆமாங்க.
கூடுவதற்கு பிறந்தவள் மனைவி, கூட பிறந்தவள்
கூடுவதற்கு பிறந்தவள் மனைவி. ஆமா. கூட பிறந்தவ சகோதரி.
சகோதரி. ஆமா,
பாத்தீங்களா? இதுக்குள்ளேயே விஷயங்கள் இருக்கு.
இருக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க. இப்ப நான் அவங்க பார்க்கணுமே,
முதல்ல ஏன் ஆளை பாருங்க.
அப்புறம் தான் அங்கிட்டு போகணுமா?
நல்ல சத பிடிப்பான ஐட்டம்,
அப்படியா?
ஆலங்குடி ரைஸ் மில் மாதிரி.
இப்ப உங்க ஆள் எப்படி? நீங்க உங்க ஆள் பேரு
என் அங்கால் பேர் சப்பட்டை.
சப்பட்டியா? அது ஏன் சப்பட்டின்னு பேர் வந்துச்சு?
முன்னாடி உருண்டையாத்தான் இருந்துச்சு, அடிச்சு சப்பட்டை ஆக்கிட்டாங்க.
சரி சரி, கூப்பிடுங்க பாப்போம்.
ஊர்ல பெரியவங்க இருக்காங்களா? நான் அர்ச்சனை நாய் தூக்கிட்டு போயிருச்சுனே.
என்னத்த?
அர்ச்சனை தாளம் போடுற அர்ச்சனை. வாமா சப்பட்டை.